அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நாளை மாலை முஹர்ரம் மாதத்துடைய பிறையை தேட வேண்டிய நாள். பிறை தென்பட்டு விட்டால் நாளை மகரிபிலிருந்து முஹர்ரம் மாதம் துவங்கிவிடும். பிறை தென்படாவிட்டால் நபி வழி அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை பகற் பொழுதை துல்ஹஜ் மாதத்துடைய 30வது நாளாக நிறைவு செய்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை மகரிபிலிருந்து முஹர்ரம் மாதம் துவங்கும். பிறை தென்படக்கூடிய தகவலை அல்லது மாதம் நிறைவடையக்கூடிய கணக்கை அடிப்படையாக வைத்து முஹர்ரம் மாதத்தின் பிறை 9 மற்றும் 10வது நாட்களில் நோன்பு நோற்பது நபி வழி. எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யார் ஆஷுரா நோன்பு நோற்கிறார்களோ அது அவர்களுடைய கடந்த ஒரு வருட பாவங்களுக்குரிய பரிகாரமாக ஆகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். 2 நாட்கள் நோன்பு நோற்பது 2 வருட பாவங்கள் மன்னிக்கப்படும், ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக ஆகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். துல்ஹஜ் மாதத்துல ஒரு நோன்பு நோற்றோம், அரஃபா நோன்பு, அது 2 வருட பாவங்களுக்கு பரிகாரம். ஆஷுரா முஹர்ரம் மாதத்தில் 2 நோன்புகளை நோக்கிறோம், இது ஒரு வருட பாவங்களுக்குரிய பரிகாரமாக அமையும் என்று சொன்னார்கள். பலருக்கு கேள்வி, ஆஷுரா என்று சொன்னால் 10வது என்றுதானே பொருள், 10வது நாள் மட்டும்தானே நோன்பு நோற்க வேண்டும், நபிகளாரும் அப்படித்தானே நோற்றார்கள், அப்படி இருக்க நாம் ஏன் 9 மற்றும் 10 2 நாட்களை நோன்பு நோற்கிறோம், நோன்பு நோற்க சொல்லுகிறீர்கள் என்று கேட்பார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார்கள். யூதர்கள் 10வது நாளில் நோன்பு நோற்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் அதற்கு முந்தைய நாளான 9வது நாளையும் சேர்த்து நோன்பு நோற்பேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை செய்வேன் என்று சொன்னார்களோ அது நமக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரம். அந்த அடிப்படையில் முஹர்ரம் மாதத்தில் பிறை 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும். அதன் மூலம் அல்லாஹ் நாடினால் நம்முடைய ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் சிலர் 10, 11 என்று 2 நாட்கள் நோன்பு நோக்கிறார்கள். 9, 10 அல்லது 10, 11 என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக சில நபி மொழிகளையும் எடுத்து காட்டுவார்கள். அன்பிற்குரியவர்களே, எந்த ஹதீஸை அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்களோ அது பலவீனமான செய்தி. நபிகளார் மிக தெளிவாக சொன்னார்கள், அதற்கு முந்தைய நாளான 9வது நாளையும் சேர்த்து நோற்பேன் என்று சொன்னார்கள். எனவே 9, 10 நோன்பு நோற்பதுதான் நபி வழி என்பதை புரிந்து செயல்படுத்தி நன்மையை பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.